السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن الكريم: شهر رمضان الذي أنزل فيه القرآن. صدق الله العلي العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் அந்த வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாகுக. அவனுடைய அன்பும் அருளும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னலாரின் மீதும், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நாம் நம்மை சார்ந்த அத்தனை நபர்களின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதர பெருமக்களே, அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையினால் இந்த ஷஅபானுடைய இறுதியில் அடுத்த ரமலானை எதிர்பார்த்தவாறு நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய திருமறையாம் குர்ஆனை இந்த முழு உம்மத்திற்காக வேண்டி இந்த ரமலானுடைய மாதத்திலே நமக்கு அனுப்பி வைத்தான். அப்பேற்பட்ட அந்த திருக்குர்ஆனை கடந்த இந்த பதினோரு மாதங்களாக நாம் எவ்வாறு நம்மளுடைய நேரங்களை செலவழித்தோமோ அவ்வாறு அல்லாமல் இந்த ரமலானுடைய மாதத்திலே அதிகம் அதிகமாக அமல் செய்ய வேண்டும். அதிகமான குர்ஆன்களை ஓதி அதிகமான ஹதமுகளை முடிக்கின்ற பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதலில் இந்த திருக்குர்ஆனினுடைய சிறப்புகளை நாம் புரிய வேண்டும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய திருமறையாம் குர்ஆனில் சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகிறான் அல்லவா, ஷஹருர் ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த ரமலானுடைய மாதத்திலே அவனுடைய திருமறையாம் குர்ஆனை நமக்கு அனுப்பி வைத்தான். அந்த குர்ஆன் இறங்கியதின் மூலியமாகத்தான் இந்த ரமலானிற்கு இந்த அளவுக்கு சிறப்பு பெயர் வந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து இந்த குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காமிப்பாங்களாம். எம்பெருமானார் கேட்பாங்களாம். எம்பெருமானார் ஓதி காட்டுவார்கள், ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த திருக்குர்ஆனை இந்த ரமலான் மாதத்திலே ஓதுவதின் மூலியமாக எந்த அளவுக்கு சிறப்பு, எந்த அளவுக்கு நமக்கு நன்மையை அல்லாஹு தஆலா கொட்டி கொடுக்கின்றான் என்று தெரியுமா?
எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஒரு ஹதீஸ், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லம. உங்களிலே சிறந்தவங்க யாருன்னு தெரியுமா? இந்த முஃமின்களை பார்த்து சொல்றாங்க எம்பெருமானார், உங்களில் சிறந்தவங்க யாருன்னு தெரியுமா? குர்ஆனை நன்கு கற்று குர்ஆனை ஓதி பிறருக்கு யார் ஓதி கொடுக்கின்றார்களோ அவர்கள் தான் உங்களிலே சிறந்தவர்கள் என்பதாக எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதற்கு மற்றொரு விளக்கமாக நமக்கு புரியப்படுகிறது, குர்ஆனை யார் தான் கற்கிறார்களோ அந்த நபர்களும் இந்த அந்தஸ்தை பெறுகிறார்கள், பிறருக்கு யார் கற்றுக் கொடுக்கின்றார்களோ அந்த ஒரு நபரும் இந்த அந்தஸ்தை பெறுகிறார்கள் என்பதாக இரண்டாவது விளக்கமாக நமக்கு புரியப்படுகிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த குர்ஆனிற்கும் இந்த ரமலானிற்கும் ஒரு தஅல்லுக் இருக்குகின்றது, ஒரு தொடர்பு என்பது இருக்குகின்றது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வினால் அருளப்பட்ட அனைத்து வேதமாக இருக்கட்டும், தௌராத்தாக இருக்கட்டும், இஞ்சிலாக இருக்கட்டும், ஜபூராக இருக்கட்டும், நமக்கு அருளப்பட்ட இந்த திருக்குர்ஆனாக இருக்கட்டும், இந்த நான்கு வேதங்களும் இந்த ரமலானுடைய மாதத்திலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மக்களுக்காக அனுப்பி வைத்தான். அப்பேற்பட்ட அந்த குர்ஆனுடைய சிறப்பை நாம் முதலில் விளங்க வேண்டும். ஹதரத் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிய ஒரு ஹதீஸ், நாங்க மஸ்ஜிதுன் நபவியினுடைய திண்ணையில நாங்கள் எல்லாம் உட்கார்ந்திருந்தோம். அப்போ எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்துல வந்தாங்க. வந்து சொன்னாங்க, உங்களில் ஒவ்வொருவரும் அதிகாலையிலே புத்தஹான் அகீக் என்கின்ற கடை வீதிக்கு சென்று, அந்த காலகட்டத்திலே அரபியர்கள் மத்தியிலே மதினாவிலே ஒரு தெருக்கள், புத்தஹான் அகீக் என்கின்ற ஒரு தெரு, ஒட்டகத்திற்கு பெயர் போன தெரு. அப்போ எம்பெருமானார் சொல்றாங்க, அங்கே சென்று பாவத்திற்கும் உறவு துண்டிப்பிற்கும் காரணமாகாமல் இரண்டு பெண் ஒட்டகங்களை பிடித்து உங்களுக்கு சொந்தமாக்க விரும்புவீங்களா என்பதாக சொன்னார். எதற்காக இந்த இடத்துல ஒட்டகத்தை எம்பெருமானார் உதாரணமாக சொன்னார்கள் என்றால், அரபியர்கள் மத்தியிலே பெண் ஒட்டகங்கள், அதிலும் திமிழு பெருத்த தெம் பெண் ஒட்டகங்கள் என்பது ஒரு மதிப்பிற்குரியது, ஒரு அந்தஸ்திற்குரியது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆதலால் எம்பெருமானார் இதை கொண்டு உதாரணமாக காமித்தார்கள். அங்கே சென்று பாவத்திற்கும் உறவு துண்டிப்பிற்கும் காரணமாகாமல் இரண்டு பெண் ஒட்டகங்களை பிடித்து உங்களுக்கு சொந்தமாக்க பிரியப்படுவீங்களா என்பதாக கேட்கும் பொழுது சஹாபா பெருமக்கள் எல்லாம் சொன்னார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், நாங்கள் அதற்கு பிரியப்படுவோம் யா ரசூலல்லாஹ் என்பதாக சஹாபாக்கள் சொல்லிய பொழுது எம்பெருமானார் சொன்னார்கள், அப்படின்னா உங்களில் ஒவ்வொருவரும் பள்ளிவாசலுக்கு சென்று திருக்குர்ஆனை திறந்து இரண்டு ஆயத்துகளை ஓதுங்கள், இரண்டு பெண்ணோட்டகங்களை காட்டிலும் உங்களுக்கு சிறந்ததாக வந்து அமையும். மூன்று ஆயத்துக்களை ஓதினால் மூன்று பெண்ணோட்டகங்களை காட்டிலும் சிறந்தது, நான்கு ஆயத்துக்களை ஓதினால் நான்கு பெண்ணோட்டகங்களை காட்டிலும் சிறந்தது. இவ்வாறு எத்தனை ஆயத்துக்களை ஓதினீர்களோ அதற்கு சமமான பெண்ணோட்டகங்களை காட்டிலும் சிறந்த நற்கூலி உங்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவன் வழங்குவான் என்பதாக சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, திருக்குர்ஆனை நன்கு தேர்ச்சி அடைந்து ஓதுகின்றவர்கள் கண்ணியவான்கள், நல்லோர்கள், மலக்குகளுடன் இருப்பார்கள். கொஞ்சம் திக்கி திக்கி ஓதக்கூடியவர்கள் அவர்களுக்குன்னு இரண்டு தனி சிறப்பு என்பது இருக்குகின்றது. அதை விரிவுரையில எழுதும் பொழுது முல்லா காரி ரஹிமஹுல்லாஹு அலைஹி அவர்களும் இமாம் தபரானி ரஹிமஹுல்லாஹு அலைஹி அவர்களும் சொல்லிய பொழுது எழுதுகிறார்கள், ஒருத்தருக்கு குர்ஆனை மனனம் செய்ய வேண்டும் என்கின்ற ஆசை அவரிடத்துல இருக்குது. இருந்தாலும் அவருக்கு மனனம் செய்யுகின்ற ஆற்றல் அவரிடத்துல இல்லை. மரணம் செய்யறாரு, மறந்து மறந்து போயிருது. இருந்தாலும் அவர் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார். அவர் மரணித்ததற்கு பிறகு நாளை மறுமை நாளிலே அவர் ஹாஃபில்மார்களுடன் அவர் எழுப்பப்படுவார் என்பதாக எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அந்த அளவுக்கு சிறப்புக்குரியது. இவ்வாறு பல ஹதீஸ்கள், இது மாத்திரமல்ல பல ஹதீஸ்கள் எம்பெருமானார் இந்த குரு திருக்குர்ஆனை குறித்து பல ஹதீஸ்களை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அம்ர் இப்னு மைமூன் ரலியல்லாஹு ரஹிமஹுல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள், எவர் ஒருவர் காலையிலே சுபஹ் தொழுகைக்கு பிறகு குர்ஆனை திறந்து நூறு ஆயத்துக்களை யார் ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு இந்த முழு உலகத்தை போன்று அவர்களுக்கு நன்மை கிடைக்குமா? ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒருவர் குர்ஆனை பார்க்காமல் ஓதினால் ஆயிரம் நன்மைதான், ஆனால் ஒருவர் குர்ஆனை பார்த்து ஓதினால் அவர்களுக்கு இரண்டாயிரம் நன்மை என்பதாக சொன்னார்கள். ஏனென்று தெரியுமா? கண்கள் குர்ஆனை பார்க்கின்றதற்கு தனி சிறப்பு, நாவுகள் குர்ஆனை ஓதுகின்றதற்கு தனி சிறப்பு, சிந்தனைகள் அதை உற்று நோக்குகின்றதற்கு தனி சிறப்பு. இவ்வாறு இருப்பதின் காரணத்தினால் பார்த்து ஓதுகின்றவர்கள் பார்க்காமல் ஓதுகின்றவர்களை விட சிறந்தவர்கள் என்பதாக சொல்லுகிறார்கள் கண்ணியத்திற்குரியவர்களே. அது மட்டுமல்ல, எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு குடும்பத்திலே எந்த ஒரு குடும்பத்திலே குர்ஆன் எந்நேரமும் ஓதிக்கொண்டே இருக்கின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய குடும்பம் என்பதாக சொன்னார்கள் என்றால் அல்லாஹு அக்பர். நாம் அல்லாஹு தஆலா அவ்வாறு நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. இவ்வாறு பல சிறப்புகள் இருக்கின்றது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய திருவேதத்திலே சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகிறான், அல்லாஹு யஸ்தஃபி மினல் மலாயிகத்தி ருசுலன் வ மினன் நாஸ். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தேர்ந்தெடுக்கின்றான், மலக்குகளிலிருந்து தேர்ந்தெடுத்தான், ரசூல்மார்களிலிருந்து தேர்ந்தெடுத்தான், மினன்னாஸ் மக்களிலிருந்து தேர்ந்தெடுத்தான். அவர்கள்தான் முழு குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்கள். நமக்கு தராவீஹ் தொழுகை வைக்கின்ற ஹாஃபில்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தேர்ந்தெடுத்தான். மற்றொரு ஆயத்திலே அல்லாஹு தஆலா சொல்லுவான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன் என்பதாக சொல்லுவான். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர, நாமே இந்த வேதத்தை இறக்கினோம், வ இன்னா லஹு லஹாஃபிதூன், அதை நாமே பாதுகாத்தோம் என்பதாக சொல்லுவான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹாஃபில்களை கொண்டும் இந்த ஆலிம்களை கொண்டும் இந்த மார்க்கத்தையும் அவனுடைய வேதமான இந்த திருக்குர்ஆனையும் அல்லாஹு தஆலா பா பாதுகாத்து கொண்டிருக்கின்றான். இந்த வசனத்தை போன்று, இந்த பாதுகாப்பேன் என்பதாக சொல்லி இந்த வசனத்தை போன்று இதற்கு முன்னதாக இறக்கப்பட்ட எந்த ஒரு வேதத்திலும் அல்லாஹு தஆலா சொல்லவில்லை. இஞ்சிலாக இருக்கட்டும், ஜபூராக இருக்கட்டும், தௌராத்தாக இருக்கட்டும், எந்த ஒரு வேதத்திலும் அல்லாஹ் சொல்லவில்லை. இந்த திருக்குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொன்னான். அதே போன்றே அவனுடைய அடியார்களை கொண்டு, ஹாஃபில்களை கொண்டு, ஆலிம்களை கொண்டு அல்லாஹு தஆலா பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றான். நமக்கு முன்னால் வாழ்ந்த பெரியார்கள் எல்லாம் இந்த ரமலானுடைய மாதத்தை எவ்வாறு கழித்தார்கள் என்று தெரியுமா? இந்த ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் என்று சொன்னால் அவர்களுடைய சுய தேவைகள் மட்டுமல்ல, மக்களிற்காக செய்யக்கூடிய சேவைகளை கூட அவர்கள் ஒதுக்கி வைத்து விடுவார்களாம். சில பல தேவை சேவைகளை ஒதுக்கி வைத்து விடுவார்களாம். இந்த ரமலானுடைய மாதத்திலே காலை இரவுன்னு பார்க்காம எந்நேரமும் குர்ஆனும் கையுமாக எந்நேரமும் குர்ஆனுடனே இருப்பார்களா. இமாம் ஹனஃபி ரஹிமஹுல்லாஹு அலைஹி அவர்கள், நாம் எல்லாம் ஹனஃபி மதுகள் மதகம், இமாமுனா ஹனஃபி ரஹிமஹுல்லாஹு அலைஹி அவர்கள் காலையில ஒரு குர்ஆன் ஓதுவாங்களாம் இந்த ரமலானுடைய மாதத்துல, இரவுல ஒரு குர்ஆன் ஓதுவாங்களாம். இந்த மாதிரி ரமலானுடைய மாதத்துல மட்டும் கிட்டத்தட்ட அறுபது ஹதமுகளை முடிப்பாங்களாம். அல்லாஹ் அக்பர். இமாமுனா ஷாஃபி ரஹிமஹுல்லாஹு அலைஹி அவர்கள் அவர்களும் காலையில ஒரு குர்ஆன் ஓதுவாங்களாம், இரவுல ஒரு குர்ஆன் ஓதுவாங்களாம், கிட்டத்தட்ட அறுபது குர்ஆனை முடிப்பாங்களாம். இமாமுனா புகாரி ரஹிமஹுல்லாஹு அலைஹி அவர்கள் காலையில ஒரு குர்ஆன் ஓதுவாங்க, மூன்று இரவுக்குன்னு சேர்த்து ஒரு குர்ஆன், கிட்டத்தட்ட நாற்பது குர்ஆனை முடிப்பார்களாம். அல்லாஹ் அக்பர். அவ்வாறு நாம் வாழ வேண்டும், நம்மளுடைய வாழ்க்கையை அவ்வாறு நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லாட்டி கூட இந்த ரமலானுடைய மாதத்திலே குறைந்தபட்சமாக ஒரு ஆறு ஏழு ஹதமுகளையாவது, ஒரு நாளைக்கு அஞ்சு ஆறு ஏழு ஜூசுவாவது நாம் ஓதுகின்ற பழக்கத்தை நாம் இந்த ரமலானத்தில் இந்த ரமலானிலே நாம் கொண்டு வர வேண்டும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அந்த திருக்குர்ஆனை மனனம் செய்த பெற்றோர்களுக்கு எந்த அளவுக்கு அந்தஸ்து தெரியும் தெரியுமா? ஹதரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி சொன்னார்கள், அல்லாஹ் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் ஒருவர் குர்ஆனை கற்று அதன்படி யார் அமல் செய்கின்றார்களோ அவர்களுடைய பெற்றோர்களுக்கு நாளை மறுமை நாளிலே கிரீடம் அணிவிக்கப்படுமா. அந்த கிரீடம் எந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்கும் தெரியுமா? உங்களுடைய வீடுகளிலே சூரியன் இருந்தால் எந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்குமோ அதை காட்டிலும் பல மடங்கு பிரகாசமாக இருக்குமாம். இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் யாரும் கண்டிடாத அந்தஸ்து, யாரும் கண்டிடாத அந்தஸ்திற்கு அளவிற்கு அவர்களுக்கு அந்த அளவுக்கு அவர்களுக்கு கிரீடம் என்பது உயர்தரமாக இருக்குமா. அவர்களுக்கு ரொம்ப மிக்க ஆடைகள் அவர்களுக்கு அலங்கரிக்கப்படுமா. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அளவுக்கு மிக சிறந்தவர்கள் ஹாஃபில்களும் இந்த ஆலிம்களும். அவர்களைத்தான் இதை போன்ற மதரசாக்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. மதரசாக்கள் என்ன செய்கின்றது என்று யாராவது கேட்டால் நாம் சொல்லுகின்றது இதுதான். காலம் முழுக்க குர்ஆனினுடைய எழுத்துக்களை பாதுகாப்பதற்கு ஹாஃபில்களையும் அதனுடைய கருத்துக்களை உருவாக்குவதற்கு ஆலிம்களையும் உருவாக்குவதுதான் இதை போன்ற மதரசாக்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்த ரமலானுடைய மாதம் நெருக்கத்திலே நாம் எல்லாம் இருக்குகின்றோம். அதனுடைய தயாரிப்பை நாம் இப்பொழுதிருந்தே நாம் செய்து கொள்ள வேண்டும். அடுத்து வரக்கூடிய அந்த ரமலானிலே நாம் அதிகம் அதிகமான ஹதமுகளை, அதிகம் அதிகமான அமல்களை, அதிகம் அதிகமான திக்ருகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்று கூறியவனாக என் உரைக்கு திரையிடுகின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.